நீ தலைமை மட்டும் கிடையாது நீ ஒரு தமிழ்நாட்டில் பிரபலமான நம்பர் ஒன் நடிகர் நீ தமிழக வெற்றி கழகத்தோடு தொண்டர் படையங்க பாதுகாப்பு படையங்க மகளிர் அணியங்க இளைஞர் அணியங்க மருத்துவ அணியங்க மாணவர் அப்போ நீ கட்டமைப்பே கிடையாது நீ ஒரு கம்பெனி நீ அப்போ முழுக்க முழுக்க இந்த படுகொலைக்கு இந்த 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 மரணத்திற்கு நடிகர் விஜய் அவர்கள் மட்டும் தான் காரணமே தவிர வேற யாருமே காரணம் இல்ல இனிமே தமிழக வெற்றி பிரச்சாரத்துக்கு எங்கமே அனுமதி கொடுக்க கூடாது நீதிமன்றம் கொடுக்கவே கூடாது முன்னாள் கமிஷனர் விஸ்வநாதன் ஐயா நேரா பார்த்து இது எல்லாத்துமே காரணம் நான் தான் அந்த போராட்டத்துக்கு தலைமை நான் தான் என்ன கைது பண்ணுங்க என்ன குண்ட சத்தல் விடுங்க என் பொறுப்பாளரை என் கொண்டன வெளியே நான் போய் பேசினேன் நீ பேசினியா நீ வந்தியா நேரா போய் நீலாங்கரை வீட்டுல போய் பூந்துக்க நீங்க நீங்க இன்னைக்கு வந்து தமிழ்நாடு லஞ்சம் மற்றும் ஊழல் கண்காணிப்புத்துறை இயக்குனர் அலுவலகத்துல சவுக்கு சங்கர் மீது வந்து நாங்க எங்களுடைய தமிழர் முன்னேற்ற படை சார்பாக இன்னைக்கு புகார் மனு அளிக்க வந்திருக்கேன் சவுக்கு சங்கர் வந்து யாராவது அதிகப்படியா பணம் கொடுத்தா அவங்க குடுக்கிற பணத்துக்காக இவங்கள பத்தி குறை சொல்றதும் இவங்க குடுக்கிற பணத்துக்காக அத்தவங்களை பத்தி குறை சொல்றதா இது ஒரு தொழிலாவே வச்சிருக்கிறாரு நம்ம வந்து பிறரை குறை சொல்வதுக்கு முன்னாடி நம்ம ஒழுக்கமா வாழறோமா நம்ம நேர்மையா இருக்கிறோமான்றத நம்ம வந்து நம்மள திரும்பி பார்க்கணும் அந்த வகையில சவுக்கு சங்கர் வந்து நேர்மையாகவும் வாழல தனி மனித ஒழுக்கமும் கிடையாது இப்ப சவுக்கு சங்கர் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு அதுக்கு அந்த ஆண்டுக்கு முன்பாக வந்து இந்த இந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல லஞ்ச துறையில வந்து பணி செஞ்சார் அந்த பணி கூட வந்து அவர் படித்து அவர் திறமையால வந்த வாய்ப்பு கிடையாது அந்த வேலை கிடையாது அவங்க அப்பா மரணத்துக்கு பிறகு அவங்க அப்பா விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு அவர் இறந்ததுக்கு பிறகு சவுக்கு சங்கருக்கு வந்து அந்த பணியை வந்து கொடுத்துருக்குறாங்க அந்த பணி நம்மளுக்கு வந்து நம்மளுடைய திறமையால கிடைக்கல நம்மளுடைய தந்தையோடைய இறப்பால கிடைச்சிதுன்னு அவர் யோசிக்காமல் அங்கே பணி புரியும் போது அந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அங்கே இருக்கக்கூடிய ரகசியங்கள் எல்லாம் வெளியே கசிய விட்டு அங்க இருக்கக்கூடிய தகவல் எல்லாம் சேகரிச்சு அடுத்தவங்களை வந்து மிரட்டி அதன் மூலயமா பணத்தை சம்பாதிச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான கோட்டை கார்டின்ற ஒரு கிராமத்துல வந்து ஒரு ஒரு ஏக்கராக்கு மேல வந்து இடத்த வாங்கியிருந்தாரு அந்த இடம் வாங்குறப்ப ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தவங்க பண்ணி பிடிக்கிறாங்கன்னா அங்க பணி சேர்த்து அவங்களோட ஐஆர் கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும் அவர் அப்படி எந்த ஒரு பர்மிஷனும் வாங்கலன்னு நாங்க தகவல் சேகரிச்சிருக்கிறோம் அதனால வந்து அந்த டீட்டெயில் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் அந்த சொத்துக்கள்லாம் விற்று இப்போ அந்த அவங்க அவருடைய ஆசை நாயகி ஒரு பொண்ணு இருக்கு பாருங்கள் அந்த பொண்ணு பேரில் வந்து டி நகரில் வந்து ஒரு பத்து கோடி ரூபா மதிப்பிலான சொத்தை வந்து வாங்கி வச்சுருக்கிறாரு இது சம்மந்தமாக அனைத்து ஆவணங்களையும் நாங்கள் கலெக்ட் பண்ணி இன்னைக்கு வந்து விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் லஞ்ச ஒழ்ப்புத் புகார் கொடுத்துருக்குறோம் அந்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் வந்து கேட்டிருக்கோம் இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் மீது புகார் கொடுக்குறது ஏற்கனவே அறிவிச்சதுனால இன்னைக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இன்னைக்கு கூட வந்திருக்க மாட்டேன் ஏன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கி வரலாற்றிலேயே பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பயங்கரமான துயர சம்பவம் இன்னைக்கு நம்ம கரூரில் வந்து நடந்திருக்குது அந்த துயர சம்பவத்திலிருந்து என்னால் வந்து ரெண்டு நாளாக என்னால் உணவு சாப்பிட முடியாம மிகப்பெரிய துயரத்தில் என் குடும்பத்தில் என் குழந்தை மரணம் அடைஞ்சால் எனக்கு எப் எப்படி எனக்கு அந்த உணர்வு வருமோ அது போலதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பெண்கள் இன்னைக்கு வந்து சோகத்தில் நம்ம எல்லாருமே இருக்கிறோம் அந்த கரூரில் மரணம் அடைஞ்சாங்கன்னு சொல்றதை விட அந்த துயர சம்பவம் நடந்ததற்கு முழுமையான காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க அந்த அந்த பிஞ்சு பிஞ்சு குழந்தைங்க குழந்தைங்க உயிர் போனதுக்கு யார் முழுக்க முழுக்க யார் காரணம் தெரியுமா முழுக்க முழுக்க நூறு சதவீதம் காரணம் நடிகர் விஜய் மட்டும்தான் ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து திமுக அதிமுக காங்கிரஸ் பிஜேபி இது போல எண்ணற்ற பெரிய பெரிய மாநில தேசிய கட்சிகள் எல்லாமே அதாவது தெருமுனை பிரச்சாரம் பொதுக்கூட்டம் மாநாடு எண்ணற்ற எவ்வளவு நிகழ்ச்சிகள் கூட நிகழ்ச்சிகள் மாநாடுல நடத்தி இருக்கிறோம் அது போல நிகழ்ச்சிகள் நடத்துறப்ப அதிகப்படியா தொண்டர்களோ அதாவது பொது வந்து நம்மளை வந்து காண்றாங்க நம்மளுடைய கருத்துக்களை நம்மளுடைய கொள்கையை என்னன்னு கேட்க வரப்ப அவங்களுக்கான பாதுகாப்பை யார் ஏற்படுத்துவாங்க நீ தலைமை மட்டும் கிடையாது நீ ஒரு தமிழ்நாட்டுல பிரபலமான நம்பர் ஒன் நடிகர் நீ அப்போ உன்னை பார்க்கறதுக்கு உன்னுடைய ரசிக கூட்டம் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் மட்டும் மொ ஒட்டுமொத்த தமிழ்நாடு நீ வரக்கூடிய இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் கூட எல்லாருமே வருவாங்க அப்போ நீங்கள் வந்து காவல்துறை கிட்டே வந்து நீங்கள் ஒரு சந்தையில் அனுமதி கேட்குறீங்க நீ வாரம் முழுக்க நீ பிரச்சாரத்தை நீ மேற்கொண்டு இருந்தீன்னா அவ்வளோ க்ரௌடு அந்த இடத்துல வந்திருக்காது நீ வாரத்தில் ஒரு நாள் தான் நீ பிரச்சாரத்துக்கே வர அதுவும் நீ சூஸ் பண்ண கிழமை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை கிராமப்புறங்கள்ல என்ன நடக்கும் தெரியுமா கட்டுமான மற்ற அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கூலி வேலைக்கு போய் போறவங்க சனிக்கிழமை நாள்ல தான் அந்த சந்தை பகுதியில அவங்க தினந்தோறும் கூலி வேலைக்கு செஞ்சு அந்த கூலி அந்த அந்த சம்பளத்தை வந்து பிரிச்சு அந்த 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 பணத்துல வந்து அந்த சந்தையில வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க மளிகை பொருட்கள் வாங்குவாங்க ரெண்டாவது அந்த சந்தையில வந்து எல்லா பொருட்களும் விற்கக்கூடிய இடம் அது அப்ப அந்த இடத்த வந்து நீங்க சந்தைய கேட்டிருக்கீங்க ஆனா காவல்துறை அகலமோ நீளமோ பரப்பளவுல வந்து அங்கே பற்றாக்குறை இருக்கிறதுனால எல்லா கட்சி பெரிய பெரிய கட்சிகளுக்கு அந்த மீட்டிங்ஸ் ஸ்பாட் அந்த அந்த இடத்த வந்து ஒதுக்கி வை கொடுத்துருக்குறாங்க அந்த இடத்த ஒதுக்கி கொடுக்குறப்ப நீங்க வந்து பதினொன்றரை மணிக்கு வந்து நீங்க வந்து டைம் கேட்குறீங்க அப்ப கோடான கோடி ஜனம் உன்னை பார்க்கறதுக்கு பல ஆயிரம் கோடி ஜனம் பல ஆயிரம் மக்கள் உன் ரசிகர்கள் உன்னை பார்க்க வராங்க அப்படின்னா நீ என்ன பண்ணியிருக்கணும் உன் முகத்தை காட்டுறதுக்காக உன்னை நீ அவங்க கிட்ட நீ வந்து பேசுறதுக்காக நீ எப்போ பதினொன்றரை மணி நம்ம டைம் நம்ம சொல்லியிருக்காங்கன்னா நீ பதினொன்று நாற்பது பதினொன்று ஐம்பதுக்குலாம் நீ அங்கே ரீச் ஆகிருக்கணுமா நீ ரீச் ஆகிருக்க கூடாதா நீ எத்தனை மணிக்கு வந்திருக்கிற நீ அந்த அந்த இடத்துக்கு நீ ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் கழித்து ஏழு நாற்பதுக்கு தான் அங்கே வந்துருக்கிறேன் நீ வரப்போ இருட்டுக்குள்ளேயே தான் வந்திருக்கிறேன் ஒரு கட்சி தலைவர் அப்படின்னா ஒரு கொள்கை உள்ள தலைவன்னா நீங்க என்ன எவ்வளவு சொன்ன நான் ஒரு சில தலைவர்களும் விமர்சனம் பண்ணிருக்கிறேன் ஆனா அந்த தலைவர் நீங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பாத்துருக்கீங்களா ஐயா கலைஞர் அவர்களை பாத்திருக்கீங்களா அவங்க வரும்போது அவங்க கார்ல போக்கஸ் லைட் பேஸ்க்கு நேரம் போக்கஸ் லைட் வைப்பாங்க ஏன் தெரியுங்களா தூரமா இருக்கிற தொண்டன் தூரமா இருக்கிற தன்னுடைய ரசிகன் எல்லாம் வந்து அவரை வந்து காணணும்னு வரும்போதே நீ இருட்டுக்குள்ளியா வந்துருக்க அந்த கேரவன்ல நீ இருட்டுக்குள்ள என்ன பண்ணிணு என்ன பண்ணின்னு வந்த நீ அது அவருக்கு தான் வெளிச்சம் அது இருட்டுக்குள்ள வந்து ஆன் தி ஸ்பாட்ல தான் நீங்க லைட்டை போட்டு மேலே ஏறி நிக்கிறீங்க அப்ப இதுல அதாவது வந்து இதுல முழுக்க முழுக்க வந்து தவறு வந்து நடிகர் விஜய் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த கரூர் ஒன்றிய மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் இவங்க தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணுமே தவிர வேற யாருமே இதுக்கு பொறுப்பேற்றுக்கவே முடியாது ஏன்னு கேட்டீங்கன்னா இல்ல இருக்கக்கூடிய மக்கள் சொல்லலாம் காவல்துறை போதிய பாதுகாப்பு

அந்த மாவட்ட பொறுப்பில் பர்மிஷன் வாங்கினான்னு அவனுக்கு தெரியாதா அந்த மாநில பொறுப்பில் இருக்கிறான்னு அவனுக்கு தெரியாதா அந்த தேர்தல் பிரச்சார குழுக்கு தெரியாது தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்போ நான் என்ன கேட்கறேன்னா அவங்க ஒரு நீங்கள் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்றீங்க ஒரு தெருமுனை கூட்டமாகவே வரீங்க அது ஒரு பொது கூட்டமாக கூட அதுக்கு அது பொதுக்கூட்டத்துக்கு கூட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அதிகபட்சம் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு மேல அங்க வந்து கூஞ்சிருக்கிறாங்க நீ பண்ணி நீ நீங்கள் வந்து வரீங்கன்னா முதல்ல பெண்களை பாதுகாக்கிறதுக்கு உங்களோட தொண்டர் படை ஃபர்ஸ்ட் எங்க தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர் படை எங்க பாதுகாப்பு படை எங்க மகளிர் அணிய இளைஞர் எங்க மருத்துவ அணி எங்க அப்ப நீ கட்டமைப்பே கிடையாது நீ ஒரு கம்பெனி நீ நீ அரசியல் கட்சி தலைவனே கிடையாது நீ கம்பெனி நீ ஒரு பொம்மை எவனா சொல்றத செஞ்சு செய்யற செய்யற கை கட்டி மேல ஏறி பேசிட்டு போயிரு இதுல என்ன சொல்ல போறதா சமூக வலைதளங்களா அதிகமா பகிரப்படுற கருத்து என்னன்னா முதல்வர் வந்து கரூர்ல பரப்புரை முப்பெருமெல்லாம் இருக்கிறாரு அப்ப வந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து அங்க பாதுகாப்பு இருந்தாங்க ஆனா இவ்வளவு பெரிய கூட்டம் தெரிஞ்சு கூட போலீசார் மிக குறைவான காவல்துறை அளவுக்கு அதிகமாக அங்க பாதுகாப்புக்கு கொடுத்துருக்காங்க தன்னுடைய தொண்டரையும் தன்னுடைய ரசிகரையும் இப்ப நான் என்ன கேக்குறேன்னா நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து ஒத்த ஆளு நீ கேரவானுக்கு மேலே நிக்கிற எவ்வளவு நிக்கிறீங்க நீங்க அவ்வளவுக்கு ஆளுக்கு வெளிநாட்டுல இருந்து உனக்கு பவுன்சரு நாலு பேர் மத்திய மத்திய அதிரடி உங்களுக்கு வந்து ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு உங்களுக்கு கீழே பாதுகாப்பு மேலே பாதுகாப்பு உனக்கு புல்லெட் ப்ரூஃபோட போலீஸ் நிக்கிறாங்க உன்னை பாக்க வர உன் உன் பேச்சை கேட்க வர உன்னுடைய கொள்கையே உன்னுடைய கருத்து கேட்க வர உன் தொண்டனை நீ என்ன பாதுகாத்த நீ எதை வச்சு பாதுகாத்த நீ உனக்கு போலீஸ் ஆயுதம் ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு இருக்குல்ல உனக்கு உனக்கு வெளிநாட்டுல துபாய்ல இருந்து பவுன்சர் அணி வச்சிருக்கிறல்ல எத்தனை பவுன்சர் கூட நிக்கிறாங்க அப்ப உன் தொண்டன பாதுகாக்கிறதுக்கு உனக்கு ஏன் துப்பு இல்ல தான் நாங்க கேக்குறோம் பாருங்க இந்த எல்லாம் ஒரு கருத்து கிடையாதுங்க உசுறு போய் இருங்க செருப்ப வீசுவாங்க கல்ல வீசுவாங்க வெட்டி குண்டு கூட வீசுவாங்க அரசியல் கட்சி தலைவர்னா எதையும் நம்ம தாங்கணும் அரசியல் கட்சி தலைவர் செருப்ப வீசவான் மலத்தை வீசவான் தக்காளி வீசவான் அழிப்போம் நம்ம எல்லாத்துக்கும் நீ தயாரா தான் வரணும் நீ உன்னை பாதுகாக்க தயாரா வரல நீ உன் உன் நீங்க நீ வந்து அங்கே ஒரு ஐயாயிரம் பேர் ஐநூறு ஆயிரம் பேர் வரல இருபத்தி பேர் இருபத்தி ஏழாயிரம் பெண்மணி முதியோர் இளைஞர்கள் எல்லாருமே கரெக்டா நீ சூஸ் பண்ற சனிக்கிழமை சூஸ் பண்ணிருக்கா கிரௌட் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து கால தாமதப்படுத்தி இருக்க திட்டமிட்டு நீதான் எல்லாமே பண்ணிருக்க நீ யார் மேல பழி தூக்கி போடுற நீ திட்டமிட்டு பதினொன்றரை மணிக்கு வர சொன்ன காவல்துறை பதினொன்று பதினொன்றரை மணிக்கு பர்மிஷன் கேட்டேன் நீ எதுக்காக ஏழு நாற்பதுக்கு வர நீ வந்து பத்து நிமிஷத்துல அங்க வேலை படுகொலை ஆகுது பத்து நிமிஷத்துல அங்க சம்பவம் நடக்குது அப்ப யாரு சொல்லி நீ யாரு எதுக்காக நீ வந்து கால தாமதம் அப்ப நீ கிரௌட கூட்டுற ஆல்ரெடி அந்த சந்தை பகுதியில இருக்க நிக்கத்துக்கே இடை இருக்காதான் ஆல்ரெடி அங்க பப்ளிக் கூட்டமே இருக்குமா அப்ப நீ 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 காலையில பதினொன்றரை மணிக்கு நீ வரன்னு சொன்ன உடனே பொதுமக்கள் நாலு மாவட்ட மக்கள் அங்க கூஞ்சிருக்கிறாங்க கரூர் மாவட்டம் மட்டும் கிடையாது நாலு மாவட்ட மக்கள் ஒட்டுமொத்தமா அங்க கூஞ்சிருக்கிறாங்க நீ என்ன நீ காலம் தாமத படுத்த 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 கிரௌட் ஆகினே இருக்கிறாங்க அப்ப யாரு மேல குற்றம் யாரு இதுல கொலையாளி நீதான் ஏங்க என்ன நீங்க நீங்க அதாவது கொலை கொலைக்கு காரணமானவன் விடிய கால ரெண்டு மணிக்கு கரூர்ல இருந்து தனி விமானத்துல நீ குடு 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 நீலகர வீட்டுக்கு வந்து நீ நீங்க நீ

அரசட்டா பொது கூட்டம் போடலாம் போடலாம் எல்லாமே போடலாம் ஆனா அது உட்கான நடைமுறைகள் வரிமுறைகள் வந்து காவல்துறையும் ஆளும் அரசாங்கமும் செஞ்சு கொடுக்கணும் இதுல வந்து நீங்க விஜயமும் விஜய் எங்க உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்க சென்னை உயர் நீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்க ஒரு பொது நிகழ்ச்சியில ஒரு அரசியல் கட்சி நடத்துதுன்னா பொது நிகழ்ச்சியில அங்க ஏதாவது ஒரு அசம்பாவதி நடந்தாலும் என்ன நடந்தாலும் அதுக்கு பொறுப்பு யாரு அந்த கட்சியும் கட்சியோட தலைமை தான் பொறுப்பு எடுத்துக்கணும்னு உயர் நீதிமன்றம் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க அங்க நடந்த சம்பவத்துக்கு முழுமையா முழுக்க முழுக்க காரணம் தமிழக வெற்றி கழகமோ நடிகர் விஜயோ அந்த மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் மட்டும்தான் தவிர வேற யாருமே காரணமே கிடையாது திமுக சதி அதாவதுங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த சம்பவம் அந்த கோர சம்பவத்தை கேட்டு அவர் வயசானவர் அவர் வந்து ஒன்பதரை மணிக்கு ஃப்ளைட் பிடிச்சி வந்திருக்கலாம் பத்து மணிக்கு வந்திருக்கலாம் அவர் நைட்டோட நைட்டாக கிளம்பி கரூருக்கு வந்து அங்கே துக்க நிகழ்வுகளை அங்கே அந்த அந்த துக்கத்தில் வந்து பங்கெடுத்துக்கிட்டு அவர் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அந்த குடும்பத்தார்கிட்ட வந்து நலம் விசாரித்து அவங்களுடைய அவங்களுடைய வருத்தத்தை அவங்களோட பகிர்ந்துக்கினாரு நீ என்ன செஞ்ச அதாவது உயர் ரக போதைப் பொருள் இந்த கொக்கைன் போன்ற போதைப்பொருள் பயன்படுத்துகிறவெல்லாம் அவனுக்கெலாம் மாதிரி சம்பவம்லாம் பார்த்தோன்னா பயம் வந்துடும் அப்படி நடக்கம் ஆயிடும் அட அவங்க அவங்கள எப்படி எப்படி சொல்றது அந்த பயத்துல அவர் என்ன என்ன செய்வது தெரியாத அவர் உடனே தனி ஃளைட் புடிச்சு அதில நீ சென்னையில இருக்கிற எல்லா முதலமைச்சர்ல இருந்து நிறைய கட்சி தலைவர்கள் எல்லாம் சென்னையில இருந்து ஃளைட் புடிச்சு போயிட்டு இருக்காங்க நீ கரூர்ல இருந்து உன்னால மரணம் உன்னால பேர் உன்னால செத்து போயிருக்குது

வர வழியில பாக்குறேன் தமிழக வெற்றி கழக கொடி அப்படியே ஆரவாரமா பறக்குது ஜெகஜோதியா பறக்குது எதுவுமே அரை கொண்டு அரை கிராமத்துல பறக்கல ரெண்டாவது வந்து அவங்க துக்கம் துக்கத்தை அரசு ஒரு அறிக்கை கூட வெளியிடல அப்ப முழுக்க முழுக்க நடிகர் விஜய் அவர்கள் மட்டும்தான் காரணமே தவிர வேற யாருமே காரணம் இல்லை தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு காவல்துறை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உடனடியாக நடிகர் விஜயை கைது செய்து சிறையில் அடைக்கணும்னு எமது தமிழர் முன்னேற்றப்படை சார்பாக நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்

இந்த இன்சிடென்ட் நடந்து அந்த பாடி உள்ள வர்றதுக்கு முன்னாடியே செந்தில் பாலாஜி போன்றவர்கள்லாம் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க

ஏழாயிரம் பேர் பங்கேற்று இருந்தாங்க அங்க கூட்ட நெரிச்சல்ல இன்சிடன்ட் நட இவர் பேசி கிளம்பி அவர் வண்டி எடுத்துன்னு ஸ்பீடா போயிடுறாரு அவர் வண்டியை எடுத்துட்டு வேகமா ரீச் ஆனதுக்கு பிறகுதான் கூட்ட நெரிசல் அதிகமாயிட்டு ஒன்று ஒத்தர மேல ஒத்தர விழுந்து அவங்க வந்து மூச்சு திணற ஏற்படுத்து ஒரு நிமிஷம் இருங்க அப்ப அங்க இருக்கக்கூடிய காவல்துறை வாக்கி டாக்கில இங்க ஏதோ இன்சிடென்ட் நடக்குது உடனடியா ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்ன உடனே லோக்கல்ல இருக்கிற தனியார் இதுல இருக்க மருத்துவமனையில கூட எல்லாம் ஆம்புலன்ஸ் வராங்க நான் என்ன கேக்குறேன்னா படுகொலை அங்க அங்க மரணம் ஏற்பட்ட உடனே நீ நீ போதையில உன் கருப்பு கலர் பேக்ல நீ என்ன வச்சிருக்கற ஏதாவது கூலி போடுறாங்க பசங்க கூலி போடுறியா நீ போதையில கிளம்பி போயிட்டாங்க என்ன நடந்தது மரணம் ஏற்பட்டு இருக்குங்க மரணம் ஏற்பட்ட உடனே நீங்க ஏன் நீ கிளம்பி போறீங்க நீங்க செந்தில் பாலா அந்த கரூர் இருங்க நீங்க சொல்றீங்க இல்லையா ஸ்பாட்ல வந்தாங்க செந்தில் பாலாஜன் எனக்கு ஓபன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிருக்காங்க தெரியும்ல இல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா அவர் நம்ம அண்ணன் அன்பில் மகேஷ் அண்ணன் நாலு பேர் நாலு பேரை ஒன்னா சேர்த்து அடிக்கிறவர் அவரு அவரு குழந்தை மேல அழறாரு ஊ கூட்டத்துல ஊ வந்து செத்து போயிருக்கா நான் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி எச்சரிக்கை வீடியோ நான் போட்டு இருந்தேன் ஒரு சுடுகாட்டுல நின்னு நடிகர் விஜய் பின்னாடி யாரும் போவாதீங்க பதினேழு வயது சிறுமி உடல் முழுக தீக்காயத்தோட காயத்தோட ரணத்தோட வலியோட வீடியோ போட்டு விஜய்னா என்னை காப்பாத்தீங்கன்னா கேக்குறப்ப வந்து ஈவிற்க கூட இல்லாத வந்து பார்க்காத நடிகர் விஜய் உங்களெல்லாம் பாப்பாரா அப்படின்னு கேட்டு வீடியோ போட்டேன் மறுவாரம் பாருங்க அதே சம்பவம் நாற்பது பேர் இதே கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் நடக்க வேண்டிய சம்பவம் இது பேர் என்னோட எங்களுடைய கரூர்ல நடந்து போச்சு இனிமே தமிழக வெற்றிகாலத்துக்கு பிரச்சாரத்துக்கு எங்கமே அனுமதி கொடுக்க கூடாது நீதிமன்றம் கொடுக்கவே கூடாது இல்ல விஜிலன்ஸ்ல கொடுத்த புகார் எப்பவுமே வந்து உரிய நடவடிக்கை எடுக்கிறாங்க எடுக்காம கிடையாது இல்ல மாலினி ஜெயச்சந்திரன் மீது வந்து இங்க குடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம ஐடி அலுவலகத்துல வந்து பத்து முறை புகார் கொடுத்துருக்கோம் நம்ம அண்ணாமலை அவர்கள் கூட இன்னைக்கு நேத்து நடந்த அந்த இன்சிடென்ட்டுக்காக சில விஷயம் எல்லாம் பேசின்னு இருக்கிறாரு அதாவது வந்து இங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த தனிநபர் ஆணையத்தெல்லாம் நாங்களாம் நம்ப முடியாது அரசாங்கத்துக்கு ஃபேவரா இருப்பாங்க எங்களால கூட நம்ப முடியல இன்கம் டேக்ஸ் அலுவலகத்தில் அமலாக்கத்துறையும் ஏன்னா நாங்க பத்து முறை புகார் கொடுத்தோம் ஒன்றிய கவர்மெண்ட் மேலே எங்களுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது மோடி கவர்மெண்ட் மோடி மேல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது புகார் புகார் கொடுத்து முறை கொடுத்தோம் ஒன்றரை வருஷம் ஆகுது மாலினி உங்களுடைய பாஜக மாநில மகளிர் பொருளால இருந்து என்ன நடவடிக்கை எடுத்தீங்க இப்ப அண்ணாமலை மிஸ்டர் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த விவகாரத்துக்கு வந்து கவர்மெண்ட் நம்பிக்கை இல்லை தனிநபர் விசாரணை நம்பிக்கை இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு எல்லா வாதம்னா எல்லாத்துக்கும் வாதம் வைக்கலாம் தான் இந்த நாற்பது பேர் பலியான சம்பவத்திற்கு நடிகர் விஜய் மட்டுமே அந்த கட்சி மட்டுமே அந்த மாநில பொறுப்பாளர்கள் தேர்தல் பிரச்சார குழு மட்டுமே தான் காரணமே தவிர இதுல யாருமே இல்ல காரணமே இருக்க வாய்ப்பே கிடையாது அது விசாரணை பண்ணட்டும் இவங்க பண்ற தனிநபர் விசாரணையை அவங்க கேட்கற சிபிஐக்கு போட்டாலும் விசாரணை செய்யட்டும் விசாரணை முழுமையா தெரியும் ஏன்னா நீதிமன்றமே சொல்லி இருக்கு ஒரு பொது நிகழ்ச்சியில ஒரு அரசியல் கட்சி நிகழ்ச்சியில வந்து எதனா ஒரு இன்சிடென்ட் நினைச்சுன்னா அது அந்த கட்சி தலைவர் தான் பொறுப்பேற்றுக்கணும் ஏன்னா நான் நடந்த ரஜினிகாந்த் முற்றுகை போராட்டத்துல நாங்க வந்து வெடி வெடிச்சோம் என்ன வரவேற்பு நாட்டு வெடி வெடிச்சாங்க அதை வந்து எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்டு பாம்பாஸ் ஆக்ட் எங்க மேல போட்டாங்க அதுல என் கட்சி தொண்டர் அஞ்சு பேர் மேல கூண்டாஸ் போட்டாங்க நான் முன்னாள் கமிஷனர் விசுவன் நேரா பார்த்து இது எல்லாத்துமே காரணம் நான் தான் அந்த போராட்டத்துக்கு தலைமை நான் தான் என்ன கைது பண்ணுங்க என்ன குண்டா சத்தல் விடுவாங்க என் பொறுப்பாளரே என் தொண்டனை வெளியிடும் நான் போய் பேசினேன் நீ பேசணியா நீ வந்தியா நேரா போய் நீதாங்கிற வீட்டுல போய் புதுக்கணிங்க நீங்க போதை தெரிஞ்ச உடனே இன்னைக்கு காலையில வெளியே வரீங்க